பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு 3 யோவான் 1ஆம் அதிகாரம். முன்னுரை. வாழ்த்து. அன்பார்ந்த காயுவுக்கு மூப்பனாகிய நான் எழுதுவது, உம்மிடம் நான் உண்மையாக அன்பு செலுத்துகிறேன். அன்புக்குரியவரே, நீர் ஆன்மா நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடும் இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். நீர் உண்மையை பற்றி நின்று அதற்கேற்ப வாழ்ந்து வருகிறீர் என்று சகோதரர்கள் உம்மை குறித்து சான்று கூறிய போது நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். என் பிள்ளைகள் உண்மைக்கேற்ப வாழ்ந்து வருகிறார்கள் என கேள்விப்படுவதை விட மேலான பெருமகிழ்ச்சி எனக்கு இல்லை. காயுவுக்கு பாராட்டும் பரிந்துரையும். அன்பார்ந்தவரே, நீர் சகோதரர்களுக்கு, அதுவும் அறிமுகமில்லாத சகோதரர்களுக்கு செய்தவற்றை எல்லாம் பார்க்கும் போது நீர் நம்பிக்கைக்குரியவர் என்பது தெளிவாகிறது. அவர்கள் திருச்சபையின் முன்னிலையில் உமது அன்பை குறித்து சான்று பகர்ந்தார்கள். எனவே நீர் அவர்களை கடவுளுக்கு உகந்த முறையில் வழி அனுப்பி வைத்தல் நல்லது. ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துவுக்காக பயணம் மேற்கொண்டவர்கள். பிற மக்களிடமிருந்து அவர்கள் வழியில் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை. இவ்வாறு உண்மைக்காக உழைக்கும் அவர்களின் உடன் உழைப்பாளர் ஆகிறோம். நான் உங்கள் திருச்சபைக்கு ஒரு திருமுகம் எழுதி அனுப்பினேன். ஆனால் தம்மை தலைவராக ஆக்கிக் கொள்ள விரும்பும் தியோத்திராபு எங்கள் அதிகாரத்தை ஏற்கவில்லை. தியோத்திராபு கண்டிக்கப்படல். ஆகையால் நான் அங்கு வந்தால் அவர் செய்து வருவதை எல்லாம் எடுத்து காட்டுவேன். அவர் எங்களுக்கு எதிராக பொல்லாதென பிதற்றுகிறார். இச்செயல்கள் போதாதென்று அச்சகோதரர்களை தாமும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொள்ள விரும்புவோரையும் அவர் அனுமதிப்பதில்லை. மேலும் அவர்களை அவர் திருச்சபையை விட்டு வெளியேற்றுகிறார். அன்பார்ந்தவரே, தீமையை பின்பற்ற வேண்டாம், நன்மையையே பின்பற்றும். நன்மை செய்வோர் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். தீமை செய்வோர் கடவுளை கண்டதில்லை. தீமேத்திரியுவுக்கு நற்சான்று. தீமேத்திரியுவை பற்றி அனைவரும் நற்சான்று கூறுகின்றனர். உண்மையும் நற்சான்று தருகிறது. நாங்களும் அவ்விதமே நற்சான்று கூறுகிறோம். எங்கள் சான்று உண்மையானது என்று உமக்கு தெரியும். முடிவுரை. நான் உமக்கு எழுத வேண்டியவை இன்னும் பல இருப்பினும் அவற்றை நான் எழுத்து வடிவில் தர விரும்பவில்லை. விரைவில் உம்மை கண்டு நேரில் பேசுவேன் என எதிர்பார்க்கிறேன். உமக்கு அமைதி உரித்தாகுக. இங்குள்ள நண்பர்கள் உமக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். அங்குள்ள நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வாழ்த்து கூறவும். ஆமேன்.